இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கேமரா ஸ்டாண்டு தான் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க எங்கள் வீட்டுக்காரவங்க. எனக்கே தெரியாது, இப்போ வந்த பிறகு தான் தெரியும். ஏன்னா நான் ஒரு ஆளாகவே எடுத்துக்கிட்டு இருக்கிறது கஷ்டமாக இருக்குது. பசங்களும் ஸ்கூல் போயிடுறாங்க, வீட்டுக்காரவங்களும் வெளில இருக்கிறதுனால எனக்கு யூஸ்ஃபுல்லாக வீட்டிலே இருக்கிறேன், ஏதாச்சும் பண்ணணுங்கிறதுனால புலம்பிக்கிட்டே இருந்தேன். மறுபடியும் அவங்க ஆர்டர் பண்ணியிருக்காங்க, எனக்கே தெரியல. இப்போ வந்த பிறகு தான் தெரியுது வாங்கியாச்சு, எப்படி இருக்குன்னு தெரியல. உள்ள ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃப்ளிப்கார்ட்.
என்ன சகாஸ்?
Flipkart.
Flip.
Flipkart.
Ah, very good.
ம் Flipkart.
Flipkart.
எனக்கு வாயிலே அந்த வார்த்தை வர மாட்டேது.
Flipkart.
இந்த பாருங்க, இது வந்து காட்டுங்க பாப்பா.
Flipkart.
Flipkart God காட்
ஒரு நிமிஷம், நிழல் தெரியுதே.
இருக்கட்டும், அதனால என்ன, வீடு இருந்தால் நிழல் இல்லாமல் இருக்கும்.
ம்
மீஷோ அமேசான் இதில் தான் ஆர்டர் பண்ணுவாங்க. இவங்க வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த இருக்குது பாருங்க, வார்த்தையே வர மாட்டேது.
Flipkart.
ம்
Card உங்களே.
ஓப்பன் பண்ணிடலாம். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரங்க ஆர்டர் பண்ணது வந்து ரெண்டு மூணு இது வந்து நாங்கள் ஏமாந்துட்டோம். அதில் வந்து யூஸ் ஆகாமல் போயிட்டு கரண்ட் சம்மந்தமாக வாங்கி வாங்கி என்ன இப்போ வாங்கினாங்க அப்பா?
ம்
ஹெட்ஃபோனா?
ஆ
அது இன்னொன்று என்ன, ஹேர் கட் பண்ணுறது மிஷின் அது.
ஆ ஆஹா, அது ஒர்க் ஆகுது.
ஆ ஆ
சார்ஜர் வச்சு எதனா சார்ஜர் போட்டால் ஓடும்.
இல்லை இல்லை
ஏய் போதும் போதும், அப்படி பிரிக்காத. ஆ, மேலே இருக்கிறது மட்டும் பிரி. ம்
இப்படியே பிச்சுட்டுமா?
ஆ, அந்த இது பில்லு வச்சுக்கோங்க.
இருப்பா இருப்பா. Okay okay.
ம்
இருங்க இருங்க.
ம் இப்படி தான் ஏன்
ஏ பார்த்து.
ஏய் சரி சார்.
கை போயிடும். விடு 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 விடு. ம் அது என்னப்பா?
உள்ளனா கலர் கலக்குன்னு ஆடுது அத்தை.
இது என்ன வெயிட் மிஷினா?
ம்
ஓ, லைட்டு.
இது லைட்டு.
லைட்டா?
ஓகே ஓகே, உங்களுக்கு லைட்டு, கேமரா ஸ்டாண்ட் இல்லை, லைட்டு இது.
ஆ இது ஸ்டாண்டு தானே?
லைட்டோட ஸ்டாண்டு. சரி பிரிங்க பார்ப்போம்.
பார்ப்போம். ஏன் அப்படி இதை லைட்டை மட்டும் வச்சு நான் என்ன பண்ணுறது?
ஆ இல்லை, இதில் வைக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த இங்கே நட்டு இருக்கும்.
ஆனால் சொன்னாங்க தான் பாப்பா உங்க அண்ணன்.
ஆ அதான் நீ லை இதுக்குள்ளேயே நம்ம கே ஃபோனும் வச்சுக்கலாம். ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், லைட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
அத்தை எங்க
ஓகே,
பிரி, இது பிரி. ஆ
அந்த ஒட்டியிருப்பாங்க, அதெல்லாம் வேண்டாம்.
என்னதாவா
சும்மா கையிலே அது ஒட்டிக்கிறத மட்டும் ஓப்பன் பண்ணு.
லைட்ல கொடுத்துருக்காங்க மந்தால.
ம்
கலரும் சேஞ்ச் பண்ணிக்கலாம்ல அத்தை.
ம்
பொறுமையாக இருப்பா.
என்னடா இது?
இது என்ன தெரியுது?
தெரியலையே.
இதெல்லாம் பிரிச்சிடலாம்ல பாப்பா?
ம், பிரித்து பாருங்க. ஸ்டாண்டு, லைட்டு.
லைட்டாக பாப்பா.
சூப்பர். ம், இது இதிலே ஸ்டாண்ட் பண்ணி இதிலே நம்ம ஃபோனும் வச்சுக்கலாம்.
ஆ ஆ ஓகே ஓகே.
ம்
நம்ம வீடு வந்து மேலே இருக்குது, தம்பி வீடு வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்குது. யார் வந்தாலும் எங்கே இருந்தாலும் கீழே வந்து தான் வாங்கணும். அப்படியே வாங்கிட்டு இங்கே தம்பி வீட்டுக்கு வந்துட்டேன். இது எக்ஸ்டெண்ட் பண்ணலாமாடா?
ம்
இருப்பா இருப்பா, இதை ஓப்பன் பண்ணுப்பா.
டேமேஜ் எதுவும் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான். இது கீழே உள்ளது.
பா நல்லா பெருசாக வருது பாப்பா.
ம்,
கை கை.
ம், இதோ அவ்வளோ ஹைட்டு.
ஓகே.
டைட் பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஓகேவா?
ம் ஓகே ஓகே.
இப்போ இது கீழே இறக்குறதுன்னா
இதை லூஸ் பண்ணி விட்டு கீழே இறக்கியம்மா சகாசு.
ஆ, பார்த்து பார்த்து. ஆ, ஓகே.
அதெல்லாம் பசங்க நம்ம பசங்க சொல்ல வேண்டியது.
லைட் எடுத்து ஃபிட் பண்ணு.
இருப்பா, நான் வரேன்.
ம்,
இருங்க இருங்க.
அது என்ன மைக்கோ?
தெரியலையே.
அவ்வளோதான். ஓகே, டைட் பண்ணிட்டு
இந்த திருவுறது கயிட்டுறது என்ன செட் பண்ணுறது எல்லாம் சகாசு தெரியும்.
ம்,
ஃபோன் பண்ணுறாரு. கொஞ்ச நேரம் சார்ஜ் போடணும்.
இதில் ஆன் பண்ணணும்.
நம்ம லைட்டு தேவைன்னா மட்டும் போட்டு வச்சுக்கணும். ஜா இது பிளக்ஸ் வா
ஏய், கலர் மாற்று.
லைட்டோட கலர்லாம் மாறுமா?
ஆ, கலர்னா கொஞ்சம் டிம்மா இல்லை டார்க்கா லைட்டா அந்த மாதிரி.
ஆ ஓகே, டார்க்கா. ஆ
ஏ, இனிமேல் கலர்ஃபுல் வீடியோ தான்.
ஆமாம், செல்லே தண்ணிக்குள்ள விழுந்துட்டு. இது வேண்டாம் போதும்.
இது அதே மாதிரி நம்ம ரூம் லைட் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இது வச்சுக்கோங்க.
ம் அதே இந்த முன்ன. ஆ ஓகே, இது
ஒயிட்டு
இப்போ இது கேமரா
கேமரா அது ஃபிட் பண்ணு.
எப்படி ஃபிட் பண்ண?
லைட்டு, கேமரா ஸ்டாண்டு எல்லாமே வந்து செட்டாக வந்துருக்குது. இதையும் வந்து சகாஸ் வந்து ஃபிட் பண்ணிட்டோம். இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்?
எவ்வளோ வந்துச்சு?
அறநூற்றி எழுபது ரூபா நினைக்கிறேன்ப்பா. அறநூற்றி ஐம்பது ரூபாவே எழுபது ரூபா தெரில.
ம் ம் ஓகே தான், நல்லாயிருக்கு.
அப்புறம் என்ன பண்ணணும்? மைக்கோ ஹலோ ஹலோ, இது எங்கே என்ன பண்ணுறது? எப்படி ஃபிட் பண்ணுறது?
தெரிலையே.
இந்த இருக்கு.
ஏன் அதையும் வளைக்கிற?
ஏன்டா?
இதில் தானே மாட்டணும்.
ம்.